உப்புமாவா அப்படின்னு தெரிச்சு ஓடுறவங்க கூட இந்த உப்புமாவை சாப்பிட்டா இனி நம்ம எல்லாரும் உப்புமா ஃபேமிலியா ராஜா அப்படின்ற அளவுக்கு பேசுவாங்க. வாங்க சம்பா ரவையில எப்படி உப்புமா செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கடுகு, சீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான காய்கறிகளையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடணும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை இது கூடவே சேர்த்து லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடணும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா கம கமன்னு கோதுமை சம்பா ரவை உப்புமா ரெடி. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.